தமிழக போலீசார் மிக சிறந்த முறையில் பணியாற்றுகிறார்கள் என்று டெல்லியில் ஜனாதிபதி அவர்கள் பாராட்டினார்கள். படிக்கிறத கேள்றா.
உங்களை யார் யார் நேர்ல பார்த்தவன்?
நாங்க பார்த்தோம் சார், சத்தியமா பார்த்தோம் சார். சாமா சார், என்ன சார் பார்த்தோம் பார்த்தோம் சொல்லிட்டு நீங்க பேசாம கேட்டுட்டே இருக்கீங்க. நாங்க பார்த்தோம் சார், சத்தியம்.
ஏன் காட்டுத்தனமா கத்துறீங்க? நாட்டு புறன்றதை நிரூபிச்சிட்டீங்கல்ல. ஆமா, மைனர் தான் கொலை பண்ணாரு, மைனர் தான் கொலை பண்ணாரு திருப்பி திருப்பி சொல்றீங்களே, அவர் கொலை பண்ணத எவனாவது கண்ணால பாத்தீங்களா?
நாங்க பார்க்கல சார், ஆனா கண்ணால பார்த்த ஒருத்தர் இருக்கார்.
நான் தான் இந்த கொலையை கண்ணால பார்த்தவன். என் பேர் ராஜலிங்கம். நான் ஒரு ரிட்டையர்ட் மிலிட்ரி மேன். போர்க்களத்துல எத்தனையோ கொடுமையில நான் பார்த்திருக்கேன். ஆனா இப்படி ஒரு பரிதாபமான கொலையை நான் பார்த்ததே இல்லை. நாலு பயங்கரமான மிருகங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு கண்ணுக்குட்டிய அநியாயமா அடிச்சு கொன்னுடுச்சுங்க.
சோ இந்த கொலைக்கு you are the eye witness சொல்றீங்க?
எஸ், அந்த கொலை என் கண்ணு கட்டின தூரத்துல நடந்துச்சு. இப்படிப்பட்ட தைரியமான பையனை நான் பார்த்ததே இல்லை.
ஏன் சார், அந்த கொலை பக்கத்துலதான் நடந்ததுன்னு சொல்றீங்க, அந்த பையன் போராடி செத்ததை கண்ணால பார்த்தேன்னு வேற சொல்றீங்க, அப்புறம் ஏன் போய் காப்பாத்தல? அந்த கொடுமையை பார்த்து ரசிச்சீங்களா?
நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு கால் இல்லை சார்.
Oh, I am sorry.
இந்த நிலைமையிலையும் அந்த கொடுமையை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல. அந்த பையனை காப்பாத்துறதுக்காக நான் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. வார்ஃபீல்ட்ல என் கால் போன போது கூட நான் ஃபீல் பண்ணல. அன்னைக்கு நான் ஃபீல் பண்ணேன். அந்த பையனை காப்பாத்துறதுக்கு இந்த பாழா போன காலிலேயே நான் அழுதேன் சார், அழுதேன்.
மிஸ்டர், உங்க ஃபீலிங்ஸ உண்மையிலே நான் பாராட்டுறேன்.
Thank you sir.
இப்ப நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை உங்க கைப்படவே எழுதி கொடுத்துறீங்களா?
நான் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கேன்.
ஐ சி.
நீங்க இங்க வந்திருக்கலன்னா இது உங்க கைக்கு வந்திருக்கும். இது அந்த ஸ்டேட்மெண்டோட காப்பி. அதை உங்களுக்கு கொடுத்ததுக்கு அடையாளமா இதுல ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்களா?
அந்த தங்கத்தை நான் தான் கொலை பண்ணேன் இல்லைன்னு சொல்லல.
அடனே ஒருத்த நீ சொல்லித்தான் அவருக்கு தெரியணுமா?
இந்த விஷயம் எனக்கு தெரியுமா தெரியாதான்றது பெருசு இல்ல ஜமீன்தார் சார். இந்த கொலைய தான் கண்ணால பார்த்ததா மிலிட்டரிக்காரன் எழுதி கொடுத்திருக்கான். என்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
இது என்ன பொட்டி?
வெறுங்காலிப்பட்டி.
அது சரி, பெரிய இடத்துக்கு வந்தா யூஸ் ஆகணும் ஒரு தெரியாதா? நீங்க அப்படி சொல்லிட்டா எப்படி? உட்காருங்க.
பரவாயில்ல.
டிஎஸ்பி சார், இதெல்லாம் என்ன தெரியுமா? கருப்பு பணம். இத வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல சந்தர்ப்பத்துல நீங்க வந்துட்டீங்க.
இதெல்லாம் என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல எழுதி இருக்கு, நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் இதை அடிச்சுட்டு நீங்க சும்மா இருக்கலாமா? அதுதான் இது.
தம்பி, நீ சொன்னதுல எந்த வித ஆதாரமும் இல்ல.
ஐயா, நம்பிக்கை துரோகம் பண்ணியா?
நான் என்ன பண்ண? உன் தம்பி கொலையான அன்னைக்கு மைனர் ஊர்லயே இல்ல. இந்த கேஸ் எடுத்துக்க முடியாது. I am sorry.
இவர்கிட்டயும் நியாயம் கிடைக்கல, நான் வேற எங்கதான் போறது?
என்ன இது?
மாலை மரியாதை எல்லாம் உங்களுக்கு தான். சாமி வர கொடுத்தாலும் பூசாரி வர மாட்டீங்களே. நானு அமைச்சர் ஆடிய பார்க்கணும்.
ஆடியாவது ஆவணியாவது சரியான கேடியா நீங்களா? இதுவும் ஒரு லஞ்சம் தான். போய் அப்படி உட்காரு, போ உட்காரு.
நாங்களும் பாத்துக்கிட்டே இருக்கோம். மந்திரி கிட்ட எங்க கஷ்டத்தை சொல்லுன்னா என்னமோ சவுடாலா பாட்டு கேட்டுட்டு இருக்கியே.
யோ, நான் பாட்டு கேட்பேன், அவுத்து போட்டு டான்ஸ் ஆடுவேன். அதை கேட்க நீ யாரியா?
யாரா? நான் தான் நூத்தி ஆறாவது வட்டம்.
வட்டமாவது சதுரம். போய் அப்படி உட்காரியா போயா. நீ நூத்தி அறுபது தான் போ. தம்பி, நீ தானே இன்னைக்கு காத்தால முதல்ல வந்தது? வா.
தம்பி, கிராமத்துல எல்லாரும் சௌக்கியமா? நாயுடு, நாய்க்கரு, மலர் எல்லாம் சௌக்கியம் தானே?
சௌக்கியங்க.
உன் விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன். உன் தம்பிய அநியாயமா கொலை பண்ணிட்டத.
ஐயா, அந்த மைனர் மாணிக்க என் தம்பி அநியாயமா கொன்னுட்டாயா? ஐயா, ஐயா, நீங்க தான் என்னை எப்படியா காப்பாத்தணுமே ஐயா.
சொல்றத கேளு. டிஃபன் சாப்பிடுறியா?
வேண்டாங்க.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீரேன்னு யாரா சொன்னது?
பட்டினத்தாருங்க.
இருக்கின்ற பணம் பார்த்து நாளை இறக்கின்ற பணம் அழும்னு யார் சொன்னது?
தாய் மாணவருங்க.
செத்தவனுக்காக அழறத விட்டுட்டு இருக்கிறவனுக்காக கவலைப்படுன்னு சொன்னது யாரு?
சாட்சாத் நீங்களே தாங்க.
தம்பி, என் டைப்பே தனி. நீ எதுக்கா மனசை திடப்படுத்திக்க.
ஐயா, என்ன சொல்றீங்க?
தம்பி, புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் என்ன பண்றேன், ஏண்டா அடுத்த மாசம் நான் எப்போ ஃப்ரீ?
பதினோராம் தேதிங்க.
அன்னைக்கு நான் உங்க ஊருக்கு வந்து உன் தம்பி தங்க சிலையை திறந்து வச்சிடுறேன்.
ஐயா நான் சில தரக்கும் கூப்பிடலையா. கொலகாரங்க எங்க கிராமத்துல பகிரங்கமா உலாவுறாங்க. போலீஸ் கூட பிடிக்க மாட்டேங்குதியா.
நிலைமை அந்த அளவுக்கு முத்தி போச்சா? அப்போ அந்த இடத்த நீ மறந்துட்டு வந்துட வேண்டியதுதான். அப்புறம் நீ என்ன பண்ற, கிராமத்தை விட்டு இங்க வந்துடுற. நான் உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு உன் தம்பிய கொலை பண்ணவங்க நாளைக்கு உங்க அம்மாவை கொலை பண்ணுவாங்க, அப்புறம் உன்னையே கொலை பண்ணுவாங்க. எதுக்கு இந்த வம்பு? துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு பெரியவர்.
அந்த காலத்திலேயே சொல்லி இருக்கிறாங்க. விலகிட வேண்டியது தானே. நீ வந்துடுங்க.
ஐயா, என் தம்பியை கொன்னவங்களை தண்டிக்காம நான் அந்த ஊரை விட்டு வரலாங்களா?
தம்பி, நீ சொல்றது நியாயமா தான் இருக்கு. அதே நேரத்துல என் நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாரு. அந்த லிங்கம்பாளையத்துல ஐம்பதாயிரம் ஓட்டு. அந்த ஐம்பதாயிரம் ஓட்டும் மைனர் மாணிக்கம் கையில இருக்கு. அவங்க தயவுலதான் நான் பதவியில இருக்கிறத. நான் அவங்கள பகச்சிக்கலாமா? நன்றியோட நடந்துக்கணும் இல்ல?
ஐயா, என் தம்பி உயிரே போச்சு, இது என் மான பிரச்சனையா?
<laughs> தம்பி, என் டைப்பே தனி. செல்லாத ஓட்டுனா கூட கொஞ்சம் டைப் பண்ணலாம். உன் தம்பியோ செத்து போன ஓட்டு. செத்து போன ஒரு ஓட்டுக்காக உயிரோட இருக்கிற ஐம்பதாயிரம் ஓட்டை நான் இழக்கலாமா? இது நியாயமா தர்மமா? நீயே சொல்லு.
ஐயா, கதவு திறந்தே இருக்கும், எப்ப வந்தாலும் குறைகளை சொல்லலாம்னு சொன்னீங்களே.
குறைகளை சொல்லலாம் தான் சொன்னேன், கொலையை பத்தி சொல்லலாம் நான் சொன்னேன். தம்பி, அத பக்குவமா தான் டீல் பண்ணணும். நீ புறப்படு.
மாட்டேன், போக மாட்டேன். என் தம்பிக்கு நீதி கிடைக்காம நான் எங்க இருந்து போக மாட்டேயா? எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க.
மேல கை வைக்கிறேன். செக்யூரிட்டி, அவனை கொண்டு போய் கேட்டு வெளியே தள்ளு.
ஐயா, உங்களை நம்பி தாயா வந்திருக்கேன், என்னை கைவிட்டுறாதீங்கயா. ஐயா, இந்த ஏழையை காப்பாத்துங்கயா. ஐயா, ஐயா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறியா?
இங்க யார் விஜயகாந்த்? விஜயகுமார்?
கண்டிப்பா இந்த ரெண்டு பொம்பளைகளா இருக்காது சார், இவரா தான் இருக்கும்.
எனக்கு தெரியும்.
நான் தாங்க.
உங்களை நான் கைது செய்யறேன்.
எதுக்கு?
இவர் தம்பி தங்கத்தை கொலை செஞ்சதுக்காக.
என்னது, என் தம்பி நான் கொலை செஞ்சனா?
பின்ன நானா செஞ்சேன்? சர்தா, இன்ஸ்பெக்டரே உள்ள அனுப்ப பாக்குறியா? எங்களுக்கு வந்திருக்கிற உத்தரவுப்படி ஒன்ன நான் கைது செய்யறேன்.
என்ன இது அநியாயம்? அவர் தம்பியை கொலை செஞ்சது மைனர்னு ஊருக்கெல்லாம் தெரியும். அவரை பிடிக்காம இவரை கைது செய்றீங்க?
யார பிடிக்கணும் யார அமுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். யாரும் எங்க கிட்ட எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நீட்டுமன் கைய எப்படியா கெடுபிட்டாங்க?
உங்க பறி கொடுத்த வடு கூட இன்னும் மாறல, அதுக்குள்ள இப்படி ஒரு இடியா? ஐயா, தங்கமும் இவரும் உயிருக்கு உயிராக இருந்தவங்க. தான் கையே தான் கையை வெட்டுமா?
நீங்க சொல்ற உதாரணங்கள்லாம் எனக்கு புரியுது, அங்க புரியணுமே.
என் மகனை இழுத்துட்டு போறாங்க. அந்த இல்லாத பூச்சி காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லையா? அம்மாடி, என் மகனை இழுத்துட்டு போறாங்க. அம்மா, அம்மா, என் பிள்ளைய காப்பாத்துங்க.
இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நீங்க ஏதாவது பதில் சொல்ல விரும்புறீங்களா?
ஐயா, இத காது கொடுத்து கேக்குறதுக்கு என் தம்பி தங்கம் இல்லாம போயிட்டாயா. அவன் மட்டும் இங்க இருந்திருந்தா இப்ப சாட்சி சொன்ன அத்தனை பேரையும் கழுத்தை நெரிச்சு கொண்டிருப்பாயா. ஐயா, இந்த ஏழை குடிசையில பூத்த அந்த பூவை இறக்கம் இல்லாம பறிச்சு போட்டாங்கய்யா. இது நியாயமானு கேட்டு ஊர் பெரியவங்க கிட்ட போனேன், போலீஸ் கிட்ட போனேன், மந்திரி கிட்டையும் போனேன். ஐயா, அவங்க எல்லாருமா சேர்ந்து என் தம்பிய நானே கொன்னுட்டேன்னு சொல்லி என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க ஐயா. என்ன புழுவா நினைச்சு என்ன கொத்தி கொத்தி சித்திரவதை பண்றாங்கய்யா. ஐயா, அவங்க ஒண்ணு மட்டும் மறந்துட்டாங்க, இந்த புழுவை கொட்டி கொட்டி குழவியா மாத்த போறாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா, நான் அப்பாவியா, உலகமே தெரியாத வெகுளியா, கோழையா, ஒரு பூனையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த பூனைய ஒரு அறையில அடைச்சு வச்சு எல்லா கதவையும் மூடிட்டாங்க. கடைசியா ஒரே ஒரு கதவு மட்டும் திறந்திருந்துச்சு. அது நீங்க தான் நம்பி வந்திருக்கையா.
இந்த கொலை வழக்கில் குற்றவாளி தான் நிரபராதி என்று தெரியப்படுத்த எந்தவித சாட்சியத்தையோ ஆதாரத்தையோ நிரூபிக்காததால் குற்றவாளி என தீர்மானித்து இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன்.